Hi friends, welcome to Indian recipes in Tamil channel. இந்த சம்மரில் எல்லாருமே வந்துட்டு தர்பூசணி பழம் வாங்கி சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்டோன்னே என்ன பண்ணுவோன்னா, செகண்ட் வந்து அந்த தோலை வந்து தூக்கி எறிஞ்சிடுவோம். அந்த தோலில் இருந்து தான் ஒரு சூப்பரான அல்வா வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அல்வா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாக்கில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பழம் சாப்பிட்டதும் அந்த வெள்ளையாக இருக்கிற பாகத்தை வந்து தூக்கி எறிஞ்சிருவோம் இல்லைங்களா, அதோட வெளியில் இருக்க ஸ்கின்னை வந்து நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். தர்பூசணி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்கும், வாட்டர் கண்டென்ட் நிறையா. அதே மாதிரி இதை வந்து நம்ம துருவும்போது ஃபுல்லாகவே தண்ணியாக தான் வரும். அந்த தண்ணி நம்மளுக்கு எதுவுமே வேணாங்க. அதுக்கு என்ன பண்ணுன்னா, ஒரு துணியில் போட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியை மட்டும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அந்த சக்கையை மட்டும் எடுத்துக்கலாம். நான் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இதை வச்சு தான் நம்ம வந்து அல்வா ரெடி பண்ண போகிறோம். இந்த அல்வா ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா சுத்தமான நெய் வேணும். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து கடாயில் வந்து எடுத்துக்கிறேங்க. கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெய் வந்து சூடானதும் இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற தர்பூசணி பழத்தை எடுத்து நல்லா வந்துட்டு வறுத்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வறுபடணும். எங்கேயும் அடி பிடிச்சிடாம மெதுவாக வந்துட்டு கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நான் வந்து இன்னமும் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போது நெய்யில் நல்லா வறுப்பட்டதும் தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துட்டு இந்த சர்க்கரை வந்து கரையிற வரைக்கும் நல்லா பண்ணி இந்த ஓரங்களில் இருக்கிற இதெல்லாம் வந்துட்டு நல்லா வந்து எடுத்து விடலாம். அடி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சர்க்கரை வந்து ஓரளவுக்கு கரைஞ்சிடுச்சு. நெய் விட்டதுனால எனக்கு அடியில் வந்துட்டு எதுவுமே ஒட்டலை. எந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுறோமோ அந்த அளவுக்கு இந்த அல்வாவோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெட் கலர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஃபுட் கலரோட எந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் கொஞ்சமாக வந்து பிஞ்சளவு உப்பு போட்டோன்னா அந்த ஸ்வீட் ரெசிபி கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து பிஞ்சளவு வந்து உப்பு போட்டு இந்த ஃபுட் கலரும் எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்ருக்கேன். நெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இன்னமும் கொஞ்சம் வந்துட்டு மிதமான சூட்டில் நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நான் தர்பூசணி பழம் எடுத்திருக்கேன், எந்த அளவுக்கு வந்துட்டு கம்மியாக தான் வந்திருக்கு பாருங்கள். சைடில் வந்துட்டு நெய்யில் வந்து முந்திரி பருப்பு போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து தர்பூசணியோட ஸ்மெல் எதுவுமே இருக்காது, பச்சை வாடை எல்லாமே போயிட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த அல்வா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தர்பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.